ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து நம்முடைய வாழ்நாளில் நரைமுடிகளே வரக்கூடாது. அப்படியே நரைமுடிகள் வந்திருந்தாலும் அந்த முடி நல்லா கருகருன்னு கருமையாக மாறுறதுக்கும் இந்த ஹேர் டையை நம்ம சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இளநரைகள் வராது, முதுநரைகள் வந்தாலும் அதையும் நல்லா கருமையாக மாற்றிடும். முடி இருந்த இடத்துலலாம் முடி கொட்டி வழுக்கையாக இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல கூட கருமையாக முடி வளர ஆரம்பிச்சிருங்க. இந்த ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஏதாவது வச்சுக்கோங்க. எந்த கடாயாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் இரும்பு பாத்திரம் இருந்தால் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அதே அளவுக்கு கருஞ்சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறது அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இதில் வந்து மூணு பொருள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது மூணு நல்லா வறுபட்டு நமக்கு வரட்டும். கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம கையெடுக்காம கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் எல்லாமே ஒரே மாதிரி நமக்கு பொரிஞ்சு வரும். இப்போ வெந்தயம் வந்து நல்லா கலர் மாறி வருது பாருங்க. கடுகு பொரிய அரை ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மேலே நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். அப்போ நமக்கு சீக்கிரம் வந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சிரும். அது மட்டும் இல்லை, இந்த கடுகு வந்து வெளியில தெரிக்காது. இப்போ கடுகு வந்து பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு செகண்ட் இந்த மாதிரி நம்ம மூடி விட்டோம்னா எல்லாம் அதுலேயே பொரிஞ்சு உள்ள விழுந்துரும், வெளியில தெரிக்காது உங்களுக்கு. பாருங்க, உள்ளேயே நல்லா பொரிஞ்சு வருது, சவுண்டு கேக்குது நல்லா. இப்போ எடுத்து பார்க்கலாம் பாருங்க, எப்படி பாருங்க, வெளியில ஒண்ணு கூட தெரிக்கல. இப்போ நம்ம இன்னொரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு இலையை வந்து சேர்க்க போறோம். அதுதான் இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதுல வந்து நம்ம என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு சொட்டளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த விளக்கெண்ணெயை சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். எதுக்கு நம்ம இதுல வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படின்றத நான் அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ மூடிடலாம் ஒரு தட்டு போட்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு பாருங்க சூப்பரா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. நீங்க அந்த மாதிரி கிண்டிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது இல்லாம இது எதுக்காக நம்ம இந்த விளக்கெண்ணையை வந்து இதுல ஒரு ரெண்டு மூணு சொட்டை ஆட் பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்து கரிஞ்சு போகாது, நல்லா வறுபட்டு வரும். நம்ம ரெடி பண்றது வந்து கருகி போகக்கூடாது. நீங்க ஆன்லயே வச்சாலும் உங்களுக்கு வந்து கருகாது. அது. பாருங்க எவ்வளவு அருமையா நமக்கு வறுபட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்ப நான் மறுபடியும் இதை வந்து மூடி விட்டுறேன். இப்ப பாருங்க நம்ம விட்டுட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்க பாருங்க எந்த அளவுக்கு நமக்கு பிளாக்கா மாறி வந்துருச்சு பாருங்க. இப்ப நம்ம ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். போதும் நமக்கு சூப்பரா வந்து எல்லாமே நல்லா அருமையா வறுபட்டு வந்திருக்கு பாருங்க. அதுக்காக தான் நம்ம விளக்கெண்ணெய் வந்து இதுல ரெண்டு சொட்டு சேர்த்தது. இந்த மாதிரி நமக்கு வரும். அது இல்லாம நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். பாருங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்ட்டு. ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே தட்டில் கொட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதில் நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்ததுனால எந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்திருக்கும். எப்பயும் நம்ம அப்புறமேட்டு தான் எண்ணெய் சேர்ப்போம். ஆனால் இந்த வாட்டி நம்ம முதவே ஆயிலை வந்து இதில் சேர்த்துட்டோம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது வந்து அப்படியே ஆறிட்டே இருக்கட்டும். நம்ம இதில் வந்து மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை வந்து தலையும் அடிப்பகுதியும் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு நம்ம தோல்லாம் சீவவே வேணாம். அப்படியே நம்ம முழு வெங்காயத்தையும் நம்ம இதில் வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம்.
இப்போ அப்படியே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இது கூட இது கூடவே வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன் இதில். நீங்கள் முழு நெல்லிக்காய் இருந்தால் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், ரொம்ப ஆட் பண்ண வேணாம். ஏன்னா ஆல்ரெடி ஆனியன்லேயே நமக்கு ஜூஸ் வரும். இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயமும் இந்த நெல்லிக்காய் பொடியும் சேர்த்து அரைக்கும் பொழுது நமக்கு இப்படி தான் கிடைக்குங்க. பார்க்கறதுக்கு ஒரு அதாவது ப்ரௌன் ஷேடில் இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து இதில் வடிகட்டிக்கலாம். இதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து தண்ணியெல்லாம் நம்ம ஆட் பண்ண வேணாம். வெறும் ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைச்சா போதும். இது அப்படியே நம்ம ஆட் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால நான் இந்த வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் வடிகட்டாமல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி வடிகட்டிட்டோம்னா நமக்கு நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஹேரில் வந்து திப்பி திப்பியாக ஒட்டாது உங்களுக்கு. அதுக்காக நான் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு வரும். அடிப்பகுதி இந்த மாதிரி வழிச்சு விட்டுருங்க. எல்லாமே அப்படியே வந்து நிற்கும். அதுக்காக சொல்கிறேன். ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் கையிலேயே இந்த மாதிரி கூட அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த கையில் தான் நல்லா ஜூஸ் வருது ப்ரெஸ் பண்ணும்பொழுது. எல்லாத்தையும் நம்ம வடிச்செடுத்தாச்சு.
இப்போ நம்ம எடுத்துருக்க ஜூஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப திக்காக தான் இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம், ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இது வந்து ஆல்ரெடி வந்து ஆறிடுச்சு நல்லா. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தது எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது நமக்கு. இப்போ எப்படி நம்ம இதை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்ச இந்த பொடியை வந்து இந்த மாதிரி பவுலில் நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடி எல்லாத்தையும் இந்த பவுலில் போட்டாச்சு. நம்ம அரைச்ச இந்த ஜூஸை வந்து அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நிரந்தரமான நமக்கு கருமையாக மாற்றி கொடுக்கும். அவ்வளோ அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் முடியில நல்லா வந்து கம் மாதிரி பிடிக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஹேர் டை தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. இதை நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். தேவைப்படுறவங்க மட்டும் சூடு பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சூடு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை டைரெக்டாக அப்படியே உங்கள் ஹேர்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் முடியில அந்த அளவுக்கு பிடிக்கும் இது. நல்லா வந்து கட்டியெல்லாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கலந்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா ஊற்றிக்கோங்க. இதை நம்ம முடியில அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம முடியோட, அதாவது முடியோட வெள்ளை முடி எல்லாமே கருகருன்னு மாறிடும். அதே மாதிரி உங்க முடி ரொம்ப லீனா இருக்கு, முடியெல்லாம் கொட்டி அடர்த்தி எல்லாம் ரொம்ப கம்மியா தெரியுது அப்படின்னா உங்க முடியை இது ஒரு டைம் நீங்க அப்ளை பண்ணா போதும். உங்க முடி அந்த அளவுக்கு நல்லா வால்யூமா நல்ல ஒரு திக்கான ஹேர் குரோத்தை கொடுக்கும். ஹேர் பார்க்கும்போது நல்லா திக்கா தெரியும். நல்லா லாங்கா வளருங்க. அவ்வளோ அருமையான எக்ஸலண்ட்டான ஒரு ஹேர் டை தான் இது. இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ரெண்டே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் கருகருகருன்னு மாறிடும். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் சூப்பராக வாஷ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஒரு சிலர் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் ஷிகக்காய் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் ரெண்டு வாரம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது எப்படி நேரம் ஆக ஆக நல்ல வந்து ஒரு கலர் சாஃப்ட் அப்படியே ஸ்மூத் அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வடிகட்டினீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இதை வந்து யார் வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது எட்டு வயசு குழந்தைங்கள்லேருந்து அறுபது வயசு பெரியவங்க வரைக்கும் தாராளமாக அப்ளை பண்ணிட்டு வரலாம். அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்கள் முடி வந்து நல்லா வந்து க்ரோ ஆகும். நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு ரெண்டே வாரத்தில் சூப்பராக தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.